அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம், ஐம்பத்தி இரண்டு, ஐந்து புதன், இரண்டு சந்திரன். இவர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த எண்ணு குணம் என்ன? ஒருவருடைய பெயர்ச்சொல் எல்லாம் கூட்டினாலும் ஐம்பத்தி இரண்டு என்று வந்தாலும் அவருடைய வீட்டு பெயர் அல்லது அலுவலகத்தின் பெயர் அல்லது பிஸ்னஸ் செய்யும் இடத்தில் உள்ள பெயர் ஐம்பத்தி இரண்டு என்று வந்தாலும் இந்த தன்மை அங்கு பேசும். என்ன பேசும்? ஐந்து புதன் வித்யாகாரகன், பேச்சு. தான் என்ன விரும்புகின்றானோ அதை நியாயப்படுத்தி பேசி வெல்வான், பேச்சால் சாதிப்பான். சுருக்கமாக இரண்டு சந்திரன் மனம், அன்புக்கும் ஆவேசத்துக்கும் ஒரே நிலைக்கலன் மனம்தான். அந்த மனதை காட்டக்கூடிய இடம்தான் அந்த இரண்டு என்ற எண். இது இணைந்தால் எப்படி இருக்கும்? தர்ம நூல்களிலே நாம் படிக்கின்றோம், பாடங்களிலே படிக்கின்றோம். பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள், நீதிக்கு பின் பாசம். ஆனால் இவர்களுக்கு பாசத்துக்கு பின் நீதி. அதைவிட சரியான வார்த்தை, பாசத்துக்காகத்தான் நீதி. எப்படி? இவர்கள் தங்களது பேச்சு வன்மையால் தனக்கு பிடித்தமானவர்கள் எது செய்தாலும் அது நியாயம் என்று வாதிட்டு வெல்வார்கள். பேச்சில் எல்லா சுவையும் நவரசமும் இருக்கும். உங்களால் மறுத்து பேச முடியாத அளவுக்கு இருக்கும். உதாரணத்திற்கு காலையிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை ஒருவர் சாப்பிடவில்லை, தனது குழந்தை சாப்பிடவில்லை. கொஞ்சம் பசி எடுத்தது, தாங்கி கொண்டிருந்தான், நீர் குடித்தால் பன்னிரெண்டு மணிக்கு மேல் சாப்பாடு வந்து சாப்பிட்டான். நமக்கெல்லாம் அது ஒன்றுமே இல்லாத விஷயம். ஆனால் புத்திசாலியான ஒரு தாய் அதை மிகைப்படுத்தி பேச முற்பட்ட போது எப்படி பேசுவாள்?
பசி தாங்க மாட்டான். பத்து மணி ஆனால் போதும் அழாத குறையாக தவிப்பான், துடிப்பான். அவன் பனிரெண்டு மணி வரை ஐயோ எப்படி இருந்தானோ என் பிள்ளை என்றெல்லாம் கதற மாட்டார்கள். அப்படி அவர்கள் உருக்கமாக பேசும்போது நீ காட்டும் உருக்கம் தவறு என்று நாம் சொல்ல முடியுமா? நம் மனதை பிசைந்து மிக மிக அழகாக பேசக்கூடிய ஒரு ஆற்றல் புதனுக்கு உண்டு. இவர்கள் எல்லோருமே ஆளுக்கு ஆள் நீதியை மாற்றுவார்கள். ஒரு ஆளுக்கு ஒரு நீதி, இன்னொரு ஆளுக்கு ஒரு நீதி. மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம். இந்த கணக்கு தான் இவர்கள் கணக்கு. தனது விருப்பம் எதுவோ அதற்கு ஏற்றாற்போல் நீதியை வளைப்பார்கள். நீதியை வளைப்பது என்பது எல்லோராலும் இயலும் காரியம் அல்ல. அதற்கு அசாத்திய திறமை வேண்டும். பேச்சின் மூலமாக அந்த திறமை இவர்களுக்கு உண்டு. இவர்கள் எதை பற்றி எதை ஆதரித்து பேச இருக்கின்றார்களோ அதை, அந்த பேச்சை கேட்பவர்கள் இவர்கள் பக்கம் திரும்புகின்ற அளவுக்கு அந்த பேச்சு இருக்கும். அந்த வகையில் இவர்கள் அசகாய சூரர்கள். வக்கீல்கள் புழங்கும் இடம், இந்த காரியத்தை சாதிக்க வேண்டும் என்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்துகின்ற இடம், அந்த இடங்களிலெல்லாம் இந்த எண்காரர்கள், அந்த எண்ணை வைத்திருப்பவர்கள், இந்த எண் நன்மையை செய்யும், வெற்றியை கொடுக்கும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் பேச்சு நன்மையை செய்யும். எது போன்ற நன்மையை? மங்கா புகழை பெற்றுத்தந்து. இன்றைய தினம் உங்கள் பேச்சு மங்கா புகழை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, எந்த காரியத்தை எப்படி செய்தால் அது நல்லபடியாக முடியும் என்ற ஒரு கணக்கு உண்டு. அந்த கணக்கை சரிவர பயன்படுத்தி எடுத்த விஷயத்தில் இன்று நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நல்ல நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படி நடக்கலாமோ, நடந்துவிடக்கூடும் என்றெல்லாம் பயந்து ஒரு வீண் அலைச்சல், ஒரு வீண் வேலையை இன்று நீங்கள் செய்வீர்கள். இந்த நாள் அப்படி இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, பெரும் தனம் சேர்ப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட பணம் வரும். பணத்தை பெறுவீர்கள் உங்கள் திறமையால். என்ன திறமை? பேச்சு திறனால். பேச வேண்டிய விதத்தில் பேசி கறக்க முடிந்த அளவுக்கு கறக்கும் வேலையை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று மற்ற நாட்களை விட இந்த நாளில் இந்த விஷயம் அதிகமாக இருக்கும். செய்யும் தொழிலில் முழு கவனத்தை இன்று செலுத்துவீர்கள். மற்ற நாட்களிலும் செலுத்தினீர்கள், அது முழு கவனமாக இருந்திருக்காது. ஆனால் இன்று முழு கவனமும் செலுத்தி நீங்கள் செய்யும் வேலையில் ஈடுபடுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இழப்பு விரயம் உண்டு. ஒரு நல்ல காரியத்திற்காக இந்த இழப்பு உங்களுக்கு ஏற்படும். இந்த இழப்பு உங்களுக்கு தெரிந்தே உங்கள் விருப்பப்படியே நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையில் செயல்பட்டு நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தகுதி வாய்ந்த துணைகளுடன் நண்பர்களுடன் இணைந்து பணியாற்றி நல்ல மேன்மையை அடையும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, தாண்ட முடியாத தடைகள் இன்று உங்கள் வழியில் வைக்கப்படும். அதையும் தாண்டி செயல்படுவீர்கள். இன்றைய நீங்கள் காட்டும் உங்கள் ஆற்றல், இன்றைய தினம் நீங்கள் காட்டும் உங்கள் ஆற்றல் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும். நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக இருக்கும். அப்படி நடந்த அந்த ஒன்று ஒரு சிறு நஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். கவனம். கும்பராசி அன்பர்களே, ஒரு நல்ல விஷயத்திற்காக உங்கள் திறமையை இன்று நீங்கள் பயன்படுத்துகின்றீர்கள். அந்த நல்ல விஷயம் நல்லபடியாகவே முடியும். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகம். இந்த அலைச்சலுக்கு பிறகு சற்று செலவீனம், அதுவும் சற்று அதிகமாகத்தான் தெரிகிறது. இன்று அலைச்சலும் செலவீனமும் சற்று அதிகமாக தெரிகிறது. பார்த்து கொள்ளுங்கள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.